Madhimugam Prime நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம வீடியோல எதை பத்தி பார்க்க போறோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, நம்மள நிறைய பேர் வந்து trainல வந்துட்டு டிராவல் பண்ணிருப்போம். ஸோ trainல போயிட்டே இருக்கும்பொழுது நம்ம அந்த ட்ராக்லாம் நோட் பண்ணிருப்போம். ட்ராக்குக்குள்ளேயும் வெளியவும் நிறைய ஜல்லிக்கல் எல்லாம் போட்டு வச்சிருப்பாங்க. நம்ம நிறைய பேர் பேசிப்பாங்க, எதனால இந்த ஜல்லிக்கல் எல்லாம் போட்டிருக்காங்க, வேஸ்டா வந்துட்டு இங்க போட்டு வச்சிருக்காங்க, இதெல்லாம் எடுத்துட்டு போனா கட்டுமானத்துக்கு அது யூஸ் ஆகும் அப்படின்லாம் வந்து பேசியிருப்பாங்க. ஸோ இது எதனால போட்டிருக்காங்க, அது மட்டும் இல்லாம ட்ராக்குக்கு இடையில வந்துட்டு ஒரு சின்ன கேப் விட்டுட்டு தான் இன்னொரு ட்ராக்கை வந்துட்டு நம்மளுக்கு ஃபிட் பண்ணியிருப்பாங்க. இந்த கேப் எதனால விட்டுருக்காங்க அப்படின்ட்டு இந்த வீடியோல பார்க்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். பொதுவாகவே trainல டிராவல் பண்ணும்பொழுது நம்ம ட்ராக் எல்லாம் நல்லா நோட் பண்ணியிருப்போம். அப்ப அந்த ஜல்லி கற்கள் எல்லாம் வெளியவும் உள்ளேயும் அந்த இடையில இடையில கொட்டியிருப்பாங்க. இது எதனால அப்படின்னு பாத்தீங்கன்னா, trainனுடைய வைப்ரேஷனை தடுக்கிறதுக்காக தான். எப்படி அப்படின்னு பாத்தீங்கன்னா, நம்ம பொதுவாகவே trainோட வைப்ரேஷன் வந்து ரொம்பவே ஃபாஸ்டா போகும்பொழுது அதிகமா இருக்கும். அப்ப வந்து பக்கத்துல இருக்க திங்ஸோ இல்ல பில்டிங் ஏதாவது ரொம்ப நியர்பையா கட்டியிருந்தாங்க அப்படின்னா அந்த பில்டிங்ல இருக்க சின்ன சின்ன திங்ஸ் கூட விழுறதுக்கான வாய்ப்பு இருக்கு. ஸோ அந்த அளவுக்கு அதனோட ஃபாஸ்டா போறதுனால வைப்ரேஷனும் அதிகமா இருக்கு. இந்த வைப்ரேஷன் எல்லாம் கண்ட்ரோல் பண்றதுக்காக தான் இந்த ஜல்லிக்கல்ல போட்டிருக்காங்க. ஏன் அப்படின்னா, அந்த ட்ராக்ல வந்துட்டு ரொம்பவே ஃபாஸ்டா train போயிட்டு இருக்கும்பொழுது உள்ள இருக்க பேசஞ்சர்ஸ்க்கு ஏதாவது வந்து கண்டிப்பா நடக்கிறதுக்கு, ஆக்சிடென்ட் நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அது மட்டும் இல்லாம ட்ராக் வந்து அதாவது தடம் புரண்டு போயிடுது அப்படின்னு நம்ம நிறைய வாட்டி கேள்விப்பட்டிருப்போம் நியூஸ்லலாம். ஸோ இந்த மாதிரி தடம்லாம் புரளாம இருக்கணும் அப்படின்னா அதனுடைய ஸ்டிஃப்னஸ்க்காகவும் அந்த ஜல்லிக்கல்லை வந்து நல்லா டைட்டாங்கெல்லாம் வந்துட்டு வெளியவும் உள்ளேயும் வந்து இடையிலலாம் கொட்டி வச்சிருக்காங்க. இது எதனால அப்படின்னு பாத்தீங்கன்னா, அந்த வைப்ரேஷன் ஃபுல்லாவே அந்த கல்லுல இறங்கி கல்லு வந்து கீழே, அதாவது பூமிக்கு கிட்ட வந்து விட்டுரும் அப்படின்றதுனால அந்த கல்லெல்லாம் கொட்டி வச்சிருக்காங்க. இதனால வந்து இந்த ஆக்சிடென்ட்ஸ் எல்லாம் பெரிய அளவுல வர ஆக்சிடென்ட் எல்லாமே குறைக்க முடியுது. அதனாலதான் ஜல்லிக்கல்லை வந்து கொட்டியிருக்காங்கன்னு சொல்றாங்க. ரெண்டாவதா என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஜல்லிக்கல் இருக்க இடத்துல கொட்டி வச்சிருக்க இடத்துல எல்லாம் வந்துட்டு நம்மளுக்கு செடியெல்லாம் வந்து பெருசா வந்து முளைக்காது. ஸோ செடி அப்படி வந்து நம்மளுக்கு முளைச்சாலும் ஒரு சின்ன சின்ன புல்லு மாதிரி தான் முளைக்கும், பெருசா வந்துட்டு மரம் அளவுக்குலாம் வளராது. இதனால அதாவது ஏன் வந்து மரம் வளர்ந்தா என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, நம்ம போகும்பொழுது நம்மளுக்கு ட்ராக்ல வந்துட்டு மரம் வளர்ந்துருச்சு அப்படின்னா கண்டிப்பா அந்த அந்த மரத்துல வந்துட்டு மோதி நம்ம train வந்து ஆக்சிடென்ட் ஆகிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்கு. இந்த மாதிரி எல்லாம் மரம் வளராம இருக்கிறதுக்கும் இந்த ஜல்லிக்கல் வந்து ரொம்பவே யூஸ்ஃபுல்லா இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. இந்த ஜல்லிக்கல்லை கொட்டுறதுனால மழை காலத்துல கூட ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. ஏன் அப்படின்னு பாத்தீங்கன்னா, தண்ணிகளை வந்து அது தேங்க விடாம அந்த இடத்துல இருந்து அது வடிச்சு கொண்டு போயிருது. அதாவது நிறைய தண்ணி வந்துட்டு ட்ராக்ல தேங்கிட்டே இருந்தா அந்த ட்ராக் வந்துட்டு நம்மளுக்கு அயனால தான் செய்யப்பட்டிருப்பாங்க. அந்த இரும்பு வந்துட்டு துருப்பிடிக்கிறதுக்கான வாய்ப்புகளும் இருக்கு. ஸோ இந்த மாதிரி துருப்பிடிக்காம இருக்கணும் அப்படின்னா அந்த இடத்துல தண்ணி தேங்காம பாத்துக்கணும். மழை டைம்ல அதிகமா வந்துட்டு நம்மளுக்கு மழை பெய்யும் பொழுது நிறைய தண்ணி அங்கங்க நிற்கும். பட் ஆனா வந்துட்டு இந்த கல்லெல்லாம் நம்ம வந்து ஜல்லி கல்லால போட்டு இது பண்ணியிருக்கனால அந்த தண்ணி எல்லாம் தேங்க விடாம அது பாத்துக்குது. ஸோ இதனாலதான் ஜல்லிக்கல்லை வந்து அங்க போட்டிருக்காங்க. இதுக்கப்புறம் கண்டிப்பா நம்ம வந்து ட்ராக் எல்லாம் தாண்டும் பொழுது ஜல்லிக்கல்லாம் எடுத்து தூக்கி போடுற பழக்கம் இருந்ததுன்னா நிப்பாட்டிடும்னு நினைக்கிறேன். அதுக்கப்புறமா பாத்தீங்கன்னா ரெண்டு ட்ராக்குக்கும் நடுவுல ஜாயின் பண்ற இடத்துல ஒரு சின்ன கேப் விட்டுருப்பாங்க. இந்த கேப் எதனால அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா, பொதுவாகவே வெயில் காலமா இருக்கட்டும் மழை காலமா இருக்கட்டும், வெயில் காலத்துல வெப்பம் வந்து அதிகரிக்கும் பொழுது நம்ம ட்ராக் எல்லாமே வந்து இரும்பால செய்யப்பட்டிருக்கு இல்லையா? ஸோ இரும்பு வந்து என்ன ஆகும் அப்படின்னா ஓவர் ஹீட்டால எக்ஸ்பேண்ட் ஆகும். எக்ஸ்பேண்ட் ஆக எக்ஸ்பேண்ட் ஆக அது கண்டிப்பா பெண்ட் ஆகி போகிறதுக்கும் நிறைய வாய்ப்பு இருக்கு. ஸோ இந்த சின்னதா நடுவில் வந்துட்டு கேப் இல்லை அப்படின்னா அந்த ட்ராக் வந்துட்டு பெண்ட் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஸோ பெண்ட் ஆகிட்டா கண்டிப்பா வந்துட்டு அந்த பாதையில வந்து ட்ரெயினால போக முடியாது. ஸோ train போக முடியாது அப்படின்றதுனால சின்னதா வந்து ஒரு கேப் விட்டுருக்காங்க. அதாவது ஒரு இடத்துல எக்ஸ்பேண்ட் ஆகினாலும் அதுக்கு அடுத்த இடத்துல வந்துட்டு அது ஸ்ப்ரெட் ஆகாம எக்ஸ்பேண்ட் ஆகாம பாதுகாக்கிறதுக்காக தான் அந்த வந்து கேப் விட்டுருக்காங்க அப்படின்னு சொல்றாங்க. அதே மாதிரி அது கம்ப்ரெஸ் ஆகிடும். அந்த கூலிங்க்கு ஏத்த மாதிரி, அதாவது அந்த டெம்பரேச்சருக்கு ஏத்த மாதிரி அது கம்ப்ரெஸ் ஆகிடும். ஸோ அது வந்து ஒரு மெட்டலால செய்யப்பட்டிருக்கு இல்லையா? ஸோ அதனால அது கண்டிப்பா எக்ஸ்பேண்ட் ஆகும். அந்த டெம்பரேச்சருக்கு ஏத்த மாதிரி அது கம்ப்ரெஸ் ஆகும். அதனால தான் அந்த இடத்துல வந்துட்டு கேப் விட்டு கட்டியிருக்காங்க. இன்னைக்கு நான் சொன்ன விஷயம் ரொம்பவே யூஸ்ஃபுல்லாகவும் ரொம்பவே இன்ட்ரெஸ்டாகவும் இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இந்த மாதிரி விஷயங்களோட நெக்ஸ்ட் உங்களை சந்திக்கிறேன்.